ஆலங்குடியில் எப்போது வேண்டுமென்றாலும் இடிந்து விழும் நிலையில் சிதிலமடைந்து காணப்படும் காவலர் குடியிருப்பு. மக்களுக்கு பாதுகாப்பளிக்கும் காவல்துறையினரை குடும்பத்துடன் பாதுகாப்பு இல்லாமல் வசிக்கும் அவலம். உடனடியாக சிதிலமடைந்த காவலர் குடியிருப்பு வீடுகளை புனரமைப்பு செய்து காவலர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தின் பாதுகாப்பை உறுதி செய்ய கோரிக்கை. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி பேருந்து நிலையம் அருகே 28 குடியிருப்புகளுடன் காவலர் குடியிருப்பு உள்ளது. கடந்த 2002ஆம் ஆண்டு தமிழ்நாடு காவலர் வீட்டு வசதி கழகம் சார்பில் இந்த காவலர் குடியிருப்புகள் கட்டப்பட்டுள்ள நிலையில் தற்போது அங்கு உள்ள 28 குடியிருப்புகளிலும் ஆலங்குடி காவல் கோட்டத்திற்குட்பட்ட காவல்துறையினர் குடும்பத்தினருடன் அங்கு வசித்து வருகின்றனர். இந்நிலையில்தான் இந்த குடியிருப்பு கட்டப்பட்டு 23 ஆண்டுகள் ஆகக்கூடிய நிலையில் தற்போது அந்த குடியிருப்புகள் முழுவதும் சிதிலமடைந்திருக்கிறது. குறிப்பாக அந்த கட்டடங்களில் பல்வேறு வகையான மரங்கள் வளர்ந்து கட்டடங்கள் விரிசல் ஏற்பட்டு எப்போது வேண்டுமென்றாலும் இடிந்து விழும் நிலையில் பாதுகாப்பற்ற முறையில் இருந்து வருகிறது. அது மட்டுமின்றி அந்த கட்டிடத்தில் நீர்க்கசிவு ஏற்பட்டுள்ளதோடு கழிவுநீர் செல்லக்கூடிய வழியில்லாமல் அந்த குடியிருப்பு இருப்பதால் அங்கு குடியிருக்கும் காவலர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் சொல்ல முடியாத துயரத்திற்கு ஆளாகியுள்ளனர். பொதுமக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் காவல்துறையினரின் குடும்பத்தினரை பாதுகாப்பு இல்லாமல் உள்ள குடியிருப்பு கட்டிடத்தில் வசித்து வருவது கேள்விக்குறியாகியுள்ள நிலையில் உடனடியாக தமிழ்நாடு அரசு மாவட்ட நிர்வாகமும் சிதிலமடைந்துள்ள காவலர் குடியிருப்புகளை புனரமைப்பு செய்து காவலர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்ட பலரும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வடிவேல், நான் திருவரங்குளம் ஒன்றிய செயலாளர். இந்த ஒன்றியத்தில் உள்ள ஆலங்குடி காவல் நிலையத்தில் பணிபுரியக்கூடிய காவலர்களுக்கு ஆலங்குடியில் பேருந்து நிலைய அருகாமையிலேயே ஒரு கட்டடம் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, குவார்டர்ஸு. அந்த குவார்டர்ஸை பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கேவலமாக இருக்குது. 2002 கட்டப்பட்ட கட்டடம் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சிதலமடைஞ்சு அதில் கட்டடத்தில் பார்த்தா ஆலமரம், அரச மரம், இப்படி மரங்கள் உண்டாகி பெரிய மரங்களாகவே இருக்குது. அந்த கட்டடங்கள் பூரா விரிவடைஞ்சு ரொம்ப பாதுகாப்பு இல்லாத வண்ணத்தில் இருக்கு. அதில் தான் காவலர்கள் குடியிருக்காங்க, ரொம்ப ஆபத்தான நிலைமையில. நீ பார்த்தீங்கன்னா அதில் எந்த சாக்கடை வசதியும் இல்லை. அதே போல் பார்த்தீங்கன்னாக்க அந்த கட்டடத்தில் மேலே இருக்கக்கூடிய அந்த ஓவர் டேங்க், அந்த டேங்கு வச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் மரங்கள் மண்டி இருக்கு. சுத்தப்படுத்தினதுக்கான எந்த அறிகுறியும் இல்லை. ரொம்ப மோசமாக எந்த பாதுகாப்பும் இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த காவலர் குடியிருப்புங்கிறது ரொம்ப மோசமாக இருக்கு. எந்த நேரமும் இடிஞ்சு விழுகக்கூடிய ஒரு மோசமான நிலைமையில இருக்கு. தமிழக அரசு உடனடியாக அதை கவனிக்கணும், ஆய்வு செய்யணும். ஏன்னா காவலர்களுக்கு சங்கம் இல்லை. சங்கம் இருந்தாக்கா போராடுவாங்க, கேட்பாங்க. அவங்க யார்கிட்ட கேட்குறங்கிற ஒரு மோசமான நிலைமையில இங்க இருந்துகிட்டு இருக்காங்க. தயவு செய்து தமிழக அரசு தலையிட்டு இந்த கட்டடங்களை அப்புறப்படுத்தி புதிய கட்டடங்கள் கட்டி கொடுக்கணும். இப்போதைக்கு தற்சமயம் அவங்க குடியிருப்பதற்கு சரியான முறையில் பராமரிப்பு செய்து அவர்கள் உயிருக்கு உத்தரவாதத்தை கொடுக்கணுங்கிறத அன்போட கேட்டுக்கிறேன். தமிழக அரசு உடனடியாக இதை ஆய்வு செய்து ஆலங்குடி காவலர் இந்த குடியிருப்பை சரி செய்யணும்னு அன்போட கேட்டுக்கிறேன். என் பேர் வடிவேல், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட திருவரங்குளம் ஒன்றிய செயலாளர்.